நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் போட்டிருக்கிற நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நிர்வாக உதவியாளர், லேப் டெக்னீஷியன், பல்நோக்கு சுகாதார பணியாளர், ரேடியோகிராஃபர், மருத்துவமனை பணியாளர், இப்படி ஒரு ஒன்பது விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. மொத்தம் பதினாறு வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதற்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் ரூபாய் இருபத்தொன்னாயிரம் வரையிலும் அவங்க சேலரி பேஸ் சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வித் தொகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ் படித்திருந்தாலும் அப்ளை பண்ணலாம். டிப்ளமோ, ஜிஎன்எம், பிஎஸ்சி, பிசிஏலையும் சில கேட்டகரிகளை அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நாம் இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தின் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக ஒப்பளிக்கப்பட்ட கீழ்காணும் தற்காலிக காலி பணியிடங்களை ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்ய விண்ணப்பங்கள் வந்து இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மாலை அஞ்சே முக்கால் மணிக்குள்ளால அவங்க வரையிருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the போஸ்ட்னு சொல்லி ஒவ்வொரு போஸ்டிங் நேமும் கீழே இங்கே கொடுத்துருப்பாங்க. அதே போல் அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படிங்கிறதும் இந்த சைடு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதற்கான ஒர்க்கிங் பிளேஸ் எங்கே இருக்குங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்பர் ஆஃப் போஸ்ட் எவ்வளவு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா கன்சல்டேட் பே பர் மந்த் எவ்வளவு அப்படிங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்படி தான் இங்கே ஒவ்வொரு போஸ்டிங் நேமையும் கொடுத்து அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது நீங்கள் கீழே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ என்னென்ன போஸ்டிங் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெச்எம்ஐஎஸ் ஐடி ஒருங்கிணைப்பாளர், இதுக்கான வேகன்சி போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் ஃபுல்லாக சொன்னால் உங்களுக்கு வந்து அது வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். ஸோ அதனால் ஜஸ்ட்டு அந்த வேகன்சி டீட்டெயில் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ நீங்கள் இதை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா மாவட்ட நிரல் மற்றும் நிர்வாக உதவியாளர், இதுக்கு இப்போ ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. அடுத்ததாக மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர், இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு வேகன்சி போட்டிருக்காங்க. பல்நோக்கு சுகாதார பணியாளர், இது பார்த்தீங்கன்னா மூணு வேகன்சி போட்டிருக்காங்க. நுண்கதிர் வீச்சாளர்கள் ரேடியோகிராஃபர், இதுக்கு இரண்டு வேகன்சியும், ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர், இதுக்கு மூணு வேகன்சி, மருத்துவமனை பணியாளர், இதுக்கு ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. சானிட்டரி ஒர்க்கர் துப்புரவு பணியாளர், இதுக்கு ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், இதுக்கு ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில் இருக்கிற மூணு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் மருத்துவமனை பணியாளர், துப்புரவு பணியாளர், அதுக்கப்புறமா பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், இந்த மூணு வேகன்சிக்கும் பார்த்தீங்கன்னா Must be able to read and write, அதாவது எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா இங்கே மேலே இருக்கிற லேப் டெக்னீஷியனுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே போல் ரேடியோகிராஃபர் எல்லாத்துக்குமே தனித்தனியாக அவங்க குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதற்கான நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா, இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. பணியில் சேருவதற்கான மேற்கண்ட நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு ஒப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங் அது வந்து அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து கீழே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தாலும் இங்கே ஒரு தொலைபேசி நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்ததாக விண்ணப்ப படிவங்களை இங்கே ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல காஞ்சிபுரம் அலுவலகத்தில் நேரில் பெற்றுக்கொள்ளவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து இவ்விண்ணப்பத்துடன் பணியிடங்களுக்குரிய அனைத்து சான்றிதழ்களின் நகல்களை சுய சான்று செல்ஃப் அட்டஸ்டட் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்ப படிவங்கள் இங்கே ஒரு வெப்சைட் சொல்லியிருக்காங்களே, ஸோ அதுலேருந்து பதிவிறக்கம் செய்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரம் மாவட்ட துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகத்திலும் பெற்றுக்கொள்ளலாம் போட்டிருக்காங்க. விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ அனுப்பலாம் சொல்லியிருக்காங்க. அதே போல் இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மாலை ஐந்தே முக்கால் மணிக்கு மேல் பெறப்படும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ தற்காலிக பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவம் சொல்லி இங்கே கீழே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ ஸோ அதெல்லாம் கிளியராக பார்த்து அதுக்கப்புறமா அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஓகே, ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன் அடங்கிய பிடிஎஃபோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.